உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, திருவாரூர் ஆலய தூண் ஒன்றில் மூலாதார கணபதி உள்ளார். இவரை வழிபட்டால் நமக்குள் இருக்கும் அரிய சக்திகள் வெளிப்படும் என்பது ஐதீகம். அன்பர்கள் இதை கடைபிடித்து கணபதியை வணங்க நற்பலனை அவர்களுடைய வாழ்க்கையிலே எட்டிவிடலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 22/4/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 9வது நாள். இன்று சுப முகூர்த்த தினம். மதன சதுர்தசி, திருமாலிஞ்சோலை கள்ளழகர் கள்ளர் திருக்கோலம் எதிர் சேவை, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் தேரோட்டம், பூமி தினம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்றைய குளிகை 1:30 இருந்து 3 மணி வரை. திதி சதுர்தசி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:20 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் இரவு 8:50 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கும்ப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இன்னும் 15 நாட்களில் குரு அஸ்தமனம். இந்த ராசிகளுக்கு அமக்கலமான வாழ்க்கை ராஜயோகம். ஜோதிட கணக்கீடின் படி வருகின்ற மே 1ஆம் தேதி குரு ரிஷப ராசியில் பயிற்சி அடைகிறார். இதன் பிறகு 2 நாட்கள் கழித்து மே 3ஆம் தேதி இரவு 10:08க்கு ரிஷப ராசியில் அஸ்தமனம் ஆகின்றார் குரு பகவான். நல்ல நேரமாக இருக்கும். சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். சகோதர சகோதரிகளுடைய அன்பை பெறுவீர்கள். பொருளாதார நிலை முன்னை விட மேம்படும். மேலும் ஜோதிட கிரகங்களிலே ராசி மாற்றம் மிகவும் முக்கியமானது. இது எல்லா ராசிக்காரர்களையும் பாதிக்கக்கூடும். அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய குரு கூடிய விரைவில் தனது ராசியை மாற்றப் போகிறார். ஜோதிட கணக்கீடின்படி குரு பகவான் வரும் மே 1ஆம் தேதி ரிஷபராசி இடம்பெயர்ச்சி அடைகிறார். அதன் பிறகு 2 நாள் கழித்து மே 3ஆம் தேதி இரவு ரிஷபராசியில் குரு பகவான் குருவின் நிலையால் அனைத்து ராசிகளும் பாதிக்கும். குரு பகவான் ரிஷபராசியில் அஸ்தமிக்க உள்ளார். இந்த நிலையால் அனைத்து ராசிகளும் பாதிக்கும். இருப்பினும் 3 ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் மங்களகரமானது மற்றும் மகத்தான வெற்றியை தரக்கூடும். அவை எந்த 3 ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு அஸ்தமனம் மிகவும் சாதகமான பலனை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நேரம் சிறப்பாக இருக்கும். பணி இடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறலாம். இது பெரிய லாபத்தை தரும். பொருளாதார நிலை முன்பை விட மேம்படும். குடும்ப உறவுகள் வலுவாக இருக்கும். உங்கள் பெற்றோரின் ஆசியுடன் உங்கள் வேலை சிறப்பாக தொடங்குவீர். நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர். பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் கிடைக்கலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். வீட்டிற்கு புதிய விருந்தினர் வருகை தரலாம். புதிய லாபகரமான வழிகள் மற்றும் திட்டங்கள் உருவாகும். புதிய தொழில் தொடங்கவும் வியாபாரத்தில் லாபம் ஈட்டவும் சிறந்த நேரம். பழைய முதலீடுகளால் லாபம் பெறுவீர்கள். அடுத்தது கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு சில நல்ல செய்திகள் கிடைக்கலாம். உங்கள் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக தடைகள் இருந்தால் அவற்றில் இருந்து விடுவிடுப்பீர்கள். எல்லா துறையிலும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. காதல் வாழ்க்கை மேம்படும். தனிமையில் இருப்பவர்களுக்கு வாழ்க்கை துணை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமை இருக்கும். உங்கள் துணையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு நல்ல நேரமாக இருக்கும். சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். அடுத்தது துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு அஸ்தமனத்தால் வாழ்க்கையில் ஒரு பெரிய நேர்மறையான மாற்றங்கள் காணலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல நேரம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும்.
புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். சிக்கிய பணத்தை திரும்ப பெறுவீர்கள். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகி பொருளாதார நிலை மேம்படும். சகோதர சகோதரிகளுடைய அன்பை பெறுவீர்கள். குடும்ப பொறுப்புகள் சுமூகமாய் நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்திற்கு இந்த வருடம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். காதல் திருமணம் செய்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட கோச்சார பதிவை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்று மனதிலே வாங்கிக் கொண்டு இதற்கு அடுத்தபடியாக இருக்கின்ற கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளருடைய செலவுகள் ஏற்படக்கூடும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ அனுகிரகம். சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களுடைய செலவுகள் ஏற்படக்கூடும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவரும் இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலிருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களில் திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல கடன்கள் விஷயத்திலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன்கள் விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேரும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையின் நண்பர்களுடன் தொடர்பு கொண்டு பேசுவது உங்களுக்கு உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரி எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபாடு செய்வது நன்று. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையின் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபாடு செய்வது நன்று. கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதாரம் சற்று ஏற்றம் இறக்கமாகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அதனால் முடிந்தவரை பயணங்களை திட்டமிட்டு செய்யுங்கள். சக ஊழியர்களை கூட அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். வரவேண்டிய சலுகைகள் தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் கூட சரக்குகளை இறுதியில் போராடி விற்றுவிடுவீர்கள். கூட்டுத் தொழிலில் இருந்து சிலர் விலக நேரிடலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சிலருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் தரப்படலாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் பயணங்களால் அலைச்சலும் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அதனால் முடிந்தவரையில் பயணங்களை திட்டமிட்டு செய்யுங்கள். சக ஊழியர்கள் கூட அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். வரவேண்டிய சலுகைகள் தாமதமாகலாம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் கூட சரக்குகளை இறுதியில் போராடி விற்று விடுவீர்கள். கூட்டு தொழிலில் இருந்து சிலர் விலக நேரிடலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். ஒரே நாளில் 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையற்ற வீண் அலைச்சல்கள் ஏற்படும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் 4-5 வேலைகளை பார்க்க வேண்டியதிருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. மாலையிலே நண்பர்கள் மூலம் உற்சாகமூட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஆதரவும் ஒத்துழைப்பும் தருவார். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் உடல்நலனில் கவனம் தேவை. மாலையில் நண்பர்கள் மூலம் உற்சாகமூட்டும் செய்தி ஒன்று கேட்கும் வாய்ப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஆதரவும் ஒத்துழைப்பும் தருவார். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவீர்கள். அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி செல்பேசி மூலமாக இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்கள் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையில் குடும்பத்துடன் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு சென்று வழிபடுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி செல்பேசி மூலம் இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும்.
பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் போது அதி கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு ஆஞ்சநேய வழிபாடு, அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்காலத்தில் திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிய செய்வீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.